அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கும் ஒரு நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு இன்றைக்கு வந்தீரேன். இன்றைக்கு ஒரு நான் எனக்கு நடந்த சம்பவம் ஒன்றை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். இன்றைக்கு நான் மாத்தகமிலேருந்து என் வாகனத்தில் நான் வந்துட்டிருக்கிறேன். சரியா? வந்துட்டிருக்கும் பொழுது அதாவது அல்லாஹ் எப்படி உதவி செய்ய நினைக்கிறேன் அந்த மாதிரி காப்பாற்றுவேன்ன்றத ஒரு எடு எடுத்துக்காட்டு. அதாவது நான் வந்துட்டுக்கிறேன், அதாவது கண்டி சைடுக்கு நான் வந்துட்டு வர செல்ல ஒரு ஒரு லேடி உண்டு ஒரு லேடி உண்டு பைஸ்கலரை வந்துட்டு இருந்தா. வந்துட்டு வந்துட்டு அவட பைஸ்கல் சரியாக இந்த கதிர்வாங்கக்கு திரும்புகிற அந்த ஜங்ஷனில் அந்த ஜங்ஷனில் அவட அவள் வர செல்ல சரியாக அவட ஹேண்டில் திரும்பி என்ட வாகனத்தில் பட்டுட்டு பட்டு அவள் கீழே விழுந்துட்டான். சரியா? அவள் கீழே விழுந்ததுக்கு பிறகு நான் டக்குன்னு போய்த்து நான் என் வாகனத்தை சைடுக்கு ஓரத்துக்காக நிப் நிப்பாட்டிட்டு நான் இறங்கி வந்து கேட்டால் அவக்கு ஒன்றுமில்லை, மாஷா அல்லா ஒன்றுமில்லை, அவக்கு ஒரு இதுவும் இல்லை, சும்மா விழுந்து எழும்பிட்டான்ற மாதிரி அவ சொன்னா, எனக்கு ஒன்றுமில்லை, நீங்கள் பயப்படுவானம், எனக்கு ஒன்றுமில்லை, ஒன்றும் ஆகலைன்ட்டு. நான் உண்மையில் நான் பயந்துட்டேன், அவக்கு என்ன மாலும் ஆகிட்டோ தெரியாண்டு. இனி அவக்கு ஒன்றுமாகலைன்னு சொன்னால் இனி அல்லாஹ் பாதுகாக்கிறேன்னு நினச்சா இப்படித்தான் அல்லாஹ் எதுலேயும் பாதுகாப்பான் இல்லையா? உண்மை நேர்மை நியாயமாக இருந்தால் அல்லாஹ் எங்கேயும் பாதுகாப்பான்றதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். அடுத்து நான் கண்ட உண்மையான அல்லாஹ் பாதுகாத்த முறை தான் இது. இனி இன்றைக்கு இந்த வீடியோ தான் எனக்கு கிடைச்சி. நான் இது ஏண்ட அனுபவத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணணுன்றதுக்காக நான் இது வீடியோ மிச்ச நாளாக நான் போடலைன்றதுக்காக இதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதுக்கு பிறகு நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்கோ. இது வேறு ஏதாவது முக்கியமான இவைகள் நடந்தால் நான் கட்டாயம் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுவேன். இனி அதை உங்களுக்கு பார்க்கலும். இனி வேறாண்டா ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் ம இன்னொரு தானே அஸ்ஸலாமு அலைக்கும், பாய் என்று சொல்ல தான் இருக்குது.